அனைவருக்கும் வணக்கம். யுடிஐ மியூச்சுவல் ஃபண்டின் ஃபண்ட் இன்சைட் தொடருக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். இன்று நம்முடன் ஃபண்ட் மேனேஜர் திரு வி. ஸ்ரீவத்சா இருக்கிறார். அவருக்கு ஈக்விட்டி ரிசர்ச் மற்றும் ஃபண்ட் மேனேஜ்மெண்டில் 20 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம் உள்ளது. திரு you. Srivatsa, UTI large and mid cap மற்றும் அதன் முக்கிய முதலீட்டு தத்துவம் பற்றிய குறிப்புகளை எங்களிடம் கூற முடியுமா?
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கியதற்கு நன்றி, சோனல். சரி, யூடிஐ லார்ஜ் மற்றும் மிட் கேப் ஃபண்ட் என்பது லார்ஜ் மற்றும் மிட் கேப் நிறுவன பங்குகளாகும். இதில் லார்ஜ் மற்றும் மிட் கேப் நிறுவன பங்குகளுக்கு குறைந்தது 35% ஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இந்த ஃபண்டுக்கு நாங்கள் தனித்துவமான மதிப்பு தத்துவத்தை பின்பற்றுகிறோம். அதாவது இதன் பாதுகாப்பில் நாங்கள் அதிக கவனம் செலுத்துகிறோம். முக்கிய நம்பிக்கை என்னவென்றால், ஒரு நிறுவனம் அதன் சொந்த மதிப்பீட்டில் சுழற்சியில் செல்வது ஆகும். இது பெரும்பாலும் பொருளாதார நிலைமைகள் அல்லது நிறுவனத்துக்கே உரிய பிரச்சனைகள் காரணமாக மாறக்கூடும். அந்த சுழற்சியில் நிறுவனத்தின் மதிப்பீட்டில் ஏற்படும் செயல்திறன் குறைபாடுகளை நாங்கள் சரிசெய்ய முயற்சிக்கிறோம். மதிப்பீடு நமக்கு வசதியாக இருந்தால் வளர்ச்சி நோக்கமுள்ள நிறுவனங்களையும் நாங்கள் கவனிக்கிறோம். எல்லா சந்தர்ப்பங்களிலும் அடிப்படை மற்றும் மதிப்பீட்டில் மீன் ரிவர்ஷன் சாத்தியத்திற்கே முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. மேலும் இந்த ஃபண்ட் போர்ட்ஃபோலியோ வருமானங்களில் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க விழிப்புணர்வுடன் முயற்சி எடுத்து போர்ட்ஃபோலியோவை பல்வகைப்படுத்துகிறது. மேலும் துறை அல்லது தனி பங்குகள் மீது அதிக கவனம் செலுத்துவதை தவிர்க்கிறது.
இந்த ஃபண்ட் லார்ஜ் மற்றும் மிட் கேப் ஃபண்ட்களில் முதலீடு செய்கிறது என்பதால் லார்ஜ் மற்றும் மிட் கேப் பங்குகளுக்கு இடையில் சமநிலை எப்படி பராமரிக்கப்படுகிறது? மேலும் இந்த ஒதுக்கீட்டை பொதுவாக எந்த காரணிகள் பாதிக்கின்றன?
ஆம், எங்கள் சொத்து ஒதுக்கீடு பெரும்பாலும் லார்ஜ் கேப்களில் 45 முதல் 50% வரை, மிட் கேப்களில் 35 முதல் 40% வரை, மீதமுள்ளவை ஸ்மால் கேப்களில் 10 முதல் 15% வரை என்று பிரிக்கப்படுகிறது. லார்ஜ் கேப்கள் அதிக நிலைத்தன்மை கொண்டதால் அவற்றில் 45-50 பங்கை வைக்க முயல்கிறோம். மேலும் அவை மிட் மற்றும் ஸ்மால் கேப் ஒதுக்கீடு மதிப்பீட்டின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது. தற்போதைய நிலையில் ஸ்மால் கேப்கள் லார்ஜ் கேப்களை விட அதிகமாக மதிப்பீட்டில் ஈர்க்கக்கூடியதாக உள்ளன என்று நாங்கள் நம்புகிறோம். அதனால் ஸ்மால் கேப் ஒதுக்கீடு 10க்கும் மேல் உள்ளது.
மிட் கேப் மற்றும் ஸ்மால் கேப்கள் இயல்பாகவே அதிக ஏற்ற இறக்கங்களுடனும் தற்போதைய மதிப்பீடுகள் உயர்ந்துள்ள நிலையிலும் அபாயம் வருமான சமநிலையை நீங்கள் எப்படி நிர்வகிக்கிறீர்கள்?
நாங்கள் வைத்திருக்கும் மிட் மற்றும் ஸ்மால் கேப் பங்குகள் நன்கு பரவலாக பங்கிடப்பட்டுள்ளன மற்றும் அவை லாங் டேல் உத்திகளாகும். மேலும் எந்தவொரு பங்கிலும் 2%க்கு மேல் முதலீடு செய்ய மாட்டோம். குறிப்பாக ஸ்மால் கேப்களின் விஷயத்தில் ஒட்டுமொத்த எடைகள் சுமார் 1%மாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வரம்பிற்குள் தக்க வைக்க எங்கள் பங்குகளை நாங்கள் தொடர்ந்து பரிசீலித்து வருகிறோம். மிட் மற்றும் ஸ்மால் கேப் பகுதியில் நியாயமான மதிப்பீடு கொண்ட நிறுவனங்கள் மற்றும் தரம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவது ஃபண்டின் இழப்புகளை குறைக்க எங்களுக்கு உதவுகிறது.
இந்த ஃபண்ட் தொடர்ந்து முதல் நான்கு இடங்களை பிடித்து அற்புதமாக செயல்படுகிறது. இந்த வெற்றிக்கான முக்கிய காரணிகள் என்னென்ன?
ஆமா, குறைவாக மதிப்பிடப்பட்ட நிறுவனங்களை கண்டறிவதில் உறுதியான கவனம் மற்றும் அதே நிறுவனங்களில் முதலீடு செய்வதில் கட்டுப்பாடு, சந்தை ஏற்ற இறக்கங்களை பொருட்படுத்தாமல் முதலீடு செய்வது ஆகிய விஷயங்கள் கடந்த 5 ஆண்டுகளில் நாங்கள் சிறப்பாக செயல்பட உதவியுள்ளன. இதற்கும் மேலாக, வளர்ச்சி நோக்கமுள்ள மிட் மற்றும் ஸ்மால் கேப் நிறுவனங்கள் மற்றும் தவறாக மதிப்பிடப்பட்ட நிறுவனங்களில் கவனம் செலுத்தியதும் எங்களுக்கு உதவியுள்ளது. நாங்கள் மதிப்பீடுகளில் கட்டுப்பாட்டுடன் இருக்கிறோம் மற்றும் மதிப்பீடு பலன் தரவில்லை என்று நம்பும் இனங்களில் நாங்கள் வெளியேற தயங்க மாட்டோம்.
நன்றி திரு ஸ்ரீவத்சா. வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.
மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. திட்டம் சார்ந்த ஆவணங்களை கவனமாக படிக்கவும்.